Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம சுவையான தயிர் வடை குழம்பு தான் வைக்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்டில் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த வடைக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் பருப்பு, உளுந்து பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு இப்போ நான் வந்து இதை ஊற வைக்கிறேன். இது வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊறட்டும். அடுத்து வந்து ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து பச்சரிசி, இதையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். இப்போ இது ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு போட்டுக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம். அவ்வளோதான், இது வதங்கிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறின பிறகு நம்ம இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த நம்ம உளுத்தம்பருப்பு நல்லா ஒன்றரை மணி நேரத்துக்கு ஊறிடுச்சு. இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி இதை போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பருப்பு அரிசி ஊற வச்சோமே அந்த அரிசியை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதிலே வந்து பச்சை மிளகா, நம்ம இஞ்சி, தக்காளியெலாம் வதக்கி வச்சுருக்கிறத வந்து இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அந்த தக்காளி அரிசி பருப்பெல்லாம் அரைச்ச விழுதை ஒரு பவுலில் வச்சுட்டோம். இந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி இதிலே ஊற்றிடலாம். இப்போ வந்து நம்ம வடைக்கு பருப்பு அரைச்சிட்டு வந்துட்டோம். இதில் வந்து நம்ம ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி போட்டு அரைச்சிருக்கோம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நல்லா இப்படி போட்டுக்கலாம். அதிகமாக வெங்காயம் போட வேணாம், நம்ம குழம்புல தான் போட போகிறோம் வடை. இதை போட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ நம்ம உளுத்தம்பருப்பில் நல்லா இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். பக்கத்தில் ஒரு பவுலில் நம்ம தண்ணி விட்டு கையை நல்லா இது பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி நல்லா உருண்டை பண்ணிவிட்டு கையில் நல்லா ஒரு ஓட்டை போட்டு இதை நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போது வடை நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டுட்டோம். இப்போ இதை எடுத்துட்டு இருக்கிற மாவெல்லாம் எல்லாம் நம்ம வடையாக சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. இது போல் ஆனால் சின்ன சைஸாக தான் போடணும். நம்ம குழம்புல போடுறதுக்கு இது மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கடாயில் கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டு கடுகு அரை டீஸ்பூன், சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதையும் இதிலே தாளிக்கு போட்டுக்கலாம். இது பொரியட்டும். இதிலே ரெண்டு வரமிளகாய், ஒரே ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு ரெண்டு துண்டு பெருங்காயம். இது நல்லா வதக்கிட்டு இது வந்து நம்ம இந்த அரிசி, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சிலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதிலே வந்து நம்ம கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நல்லா கலக்கிக்கலாம் இதை. இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே அதை வந்து நம்ம இந்த இது ஊற்றிடலாம். கரைச்சி வச்ச விழுதை வந்து இதில் நம்ம ஊற்றிட்டோம். இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி இது போட்டு நல்லா கொதி வரட்டும். இது இப்போ நான் வந்து இதில் ஒரு கால் லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இதை நல்லா சிலுப்பியாச்சு. இதை நம்ம நல்லா கட்டி இல்லாமல் நல்லா நல்லா இப்படி திரிச்சிக்கணும் தயிரை.
இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட ஒரு அடி அடித்து எடுத்துடலாம் இதை. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இந்த பருப்பு தக்காளி இதெல்லாம் அரைச்சி ஊற்றணும் இல்லைங்களா? இது வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இது பச்சை வாசனை போகணும். இந்த பருப்பு அரிசிலாம் கரைச்சி ஊற்றுந்து இது நல்லா தண்ணி விட்டு நல்லா இப்படி இருக்கணும் இது. இப்போ இது நல்லா கொதி வந்துடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த தயிர் சிலிப்பி வச்சதை வந்து இதில் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட போட்டுடலாம். இப்போ நல்லா இதை கலக்கி விட்டுட்டு இது வந்து கொதி வரக்கூடாது. கொஞ்சம் நல்லா நுரை கட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும் இதை. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுடுங்க. நம்ம இந்த தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்கக்கூடாது. இப்போ இதை அப்படியே நல்லா கொஞ்சம் நுரை கட்டி வரட்டும். தயிர் ஊற்றி அப்படியே ஒரு ரெண்டு பொங்கு வந்து அப்படியே இதுவாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொதியே வரலை. கொதி வைக்கக்கூடாது இதை நம்ம. அவ்வளோதான் இது. இதில் வந்து நல்லா கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம் இதை. அவ்வளோதான், இந்த தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வடை செஞ்சு இப்போ இதில் நம்ம போட போகிறோம். இது இப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ நம்ம எல்லா வடையும் சுட்டு எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை நம்ம குழம்புல போட்டுடலாம். இன்னும் ஒன்று அப்படியே போட்டுடலாம். நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்கும்போது தான் நம்ம வடை செஞ்சு குழம்புல போடணும். அதிக நேரம் ஊறிச்சுன்னா ரொம்ப இதுவாகிடும். பாருங்கள், இப்போ இந்த வடையெல்லாம் சுட்டு நம்ம குழம்புல போட்டோம். அவ்வளோதான். இப்போ இந்த தயிர் வடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.